அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் ஆ.ஜெசி. நான் ஐந்தாம் வகுப்பு படிக்கிறேன். என் பள்ளியின் பெயர் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி பெருமாண்டி, கும்பகோணம் வட்டம், தஞ்சாவூர் மாவட்டம். பள்ளி கல்வித்துறை எங்களுக்காக வழங்கிய நூலக புத்தகம் வாசிக்கப் போகிறேன். தமிழ்நாடு அரசு பள்ளி கல்வித்துறைக்கு மகிழும் நன்றிகளும். என் குரல் இணைய வழி கல்வி வானொலி டபிள்யூ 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 டாட் கல்வி ரேடியோ டாட் காமில் வெளிவருவது எனக்கு மிகவும் மகிழ்ச்சியாக உள்ளது. நான் வாசிக்கும் புத்தகத்தின் பெயர் பம்பரம். பம்பரம். கூட்டாளிகள். கோழி குஞ்சு நனையாம குடையும் பிடிப்பேன், குருவிகளும் குடிக்க நானும் தண்ணீர் வைப்பேன். கோழி குஞ்சும் நனையாமல் குடையும் பிடிப்பேன், குருவிகளும் குடிக்க நானும் தண்ணீர் வைப்பேன். அழகான பூனைக்கு பாலை ஊற்றுவேன், அரிசி பொரிய மீனுக்கு குளத்தில் வீசுவேன். புறா கூட்டம் கொத்தி தின்ன நெல்லு போடுவேன், புல்லும் கூட காயாமல் தண்ணீர் ஊற்றுவேன். எழுதியவர் எழுத்தாளர் குறுங்குளம் முத்துராஜா அவர்கள். பம்பரம். சின்ன சின்ன பம்பரம், சிங்கார பம்பரம், ஆட்டம் காட்டும் பம்பரம், அழகான பம்பரம். சாட்டையாலே சுற்றுவேன், சுண்டி தரையில் வீசுவேன், கிறுகிறுன்னு சுத்துதே, தலையை ஆட்டி சுற்றுதே, உள்ளங்கையில் ஆடுதே, ஒற்றை கால் பம்பரம். எழுதியவர் எழுத்தாளர் ரா ராணி குணசீலி அவர்கள். வயக்காட்டு பொம்மை. ஒற்றை காலில் நின்றிருப்பேன், சட்டை பேண்டை போட்டிரு போட்டிருப்பேன், பானை தலை வைத்திருப்பேன், பார்க்கும்போது சிரித்திருப்பேன், வைக்கோலை திரித்திருப்பேன், வரப்பு மேலே நின்றிருப்பேன், கதிர் அறுக்கும் காலை வரை காவலுக்கு நின்றிருப்பேன். இரவு பகல் எப்போதும் சாய்ந்து ஓய்ந்து தூங்க மாட்டேன், இடியும் மழையும் வந்தாலும் இடத்தை விட்டு நகர மாட்டேன். எழுதியவர் எழுத்தாளர் கீதா மதிவாணன் அவர்கள். மாவில்லாத தோசை. அரிசி உளுந்து அரைக்கவில்லை, மாவு ஊற்றி சுட்டதில்லை, இளநீருக்குள்ளே இருக்கும் ஒரு தோசை தோசை, அதை எடுத்து தின்ன எனக்கு இப்போ ஆசை ஆசை. எழுதியவர் எழுத்தாளர் நீதிமணி நீதிமணி அவர்கள். பயணம் போன தவளையார். ஆனையூரில் கல்யாணம். அழைப்பு வந்தது விருந்துக்கு. அள்ளி அள்ளி குளத்துக்கு தவளையார் தத்தி தத்தி கிளம்பினார். பத்து மணி பேருந்தில் பயணம் செய்ய ஏறினார். ஜன்னல் சீட்டை தேடியே பாடிக்கிட்டே உட்கார்ந்தார். சீறி வந்த பாம்பைதான் சீட்டு கொடுக்க வந்தது. பதறி போன தவளையார் பாய்ந்த குளத்தில் தாவினார். எழுதியவர் எழுத்தாளர் கோமா கோமா இளங்கோ அவர்கள். என்ன சத்தம் அங்கே? கதவை யாரோ தட்டுறாங்க. டொட் டொட் டொக். கடிகா கடிகாரத்தை காதில் வச்சா டிக் டிக் டிக். பட்டாசு வெடிக்கிறாங்க, பட் பட் பட். கொட்டு மேளம் சத்தம்.
தான் டும் டும் டும். பாலத்திலே ரயில் போ வருது, தடக்கு தடக்கு. வேகம் கூடி வேகம் கூட்டி போகலாமே, ரிங் ரிங் ரிங். குறுங்குளம் முத் எழுதியவர் எழுத்தாளர் குறுங்குளம் முத்துராஜா அவர்கள். பலூனே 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 உன்னை நான் உற்று உற்று பார்க்கிறேன். பலூனே பலூனே உன்னை நான் உற்று உற்று பார்க்கிறேன். காற்றை நிரப்பிக் கொள்கிறாய், மேலே மேலே செல்கிறாய். நானே ஊதிய பலூன்களும் தானாய் பறப்பது இல்லையே, எதனாலே நீ பறக்கிறாய்? எதனாலே நீ பறக்கிறாய்? லேசாகி மிதக்கிறாய். புத்தகம் தேடி புத்தகம் தேடி படிப்பேனே, விடையை கண்டு பிடிப்பேனே. ரா ராணி குணசீலி அவர்கள். கடலை மிட்டாய் கடலை மிட்டாய் வாங்கி தின்ன கடைக்கு நாமும் போகலாம். வெள்ளை கட்டி சேர்த்து செய்த கடலை மிட்டாய் கடிக்கலாம். இரும்பு சத்து புரதச்சத்து இருக்கு, நல்லா கடிக்கலாம். மென்னு தின்னு மென்னு தின்னு திக்கும் திக்கும் மெல்ல மெல்ல கடிக்கலாம். தின்றதெல்லாம் சீ சீரணமாமாம், கடித்து கடித்து தின்னலாம். எழுதியவர் எழுத்தாளர் சக முத்துக்கண்ணன் அவர்கள். ராலி சமை ஜாலி சமையல். வீட்டுக்குள்ளே நடக்குது ஜாலி சமையல். குடும்பமாக சேர்ந்து செய்யும் ஜாலி சமையல். சட்டி பானை கரண்டி இருக்கும் சமையல் அறையிலே சமைக்காமலே அவர் எவரி விருப்பம் போகவே வேலை செய்ய பாகுபாடு ஏதுமில்லையே. சேர்ந்து வேலை செய்து விட்டால் தொல்லையிலேயே. ரா ராணி குணசீலி அவர்கள். விதை இருக்கு விதை இருக்கு விதை இருக்கு என் கையிலே. மண்ணை தோண்டி நட்டு வச்சேன் சின்ன குழியிலே. தண்ணீர் ஊற்றி வரமும் உரமும் போட கொஞ்ச நாளையிலே செடி ஒண்ணு முளைச்சு வருது மகிழ்ச்சி நெஞ்சிலே. எழுதியவர் எழுத்தாளர் மு கலைவாணன் அவர்கள். விளையாட வா தாண்டி தாண்டி குதித்து நீ பாண்டி ஆட்டம் ஆடவா. பல்ல பல்லக்கும் தோ சோழியல் பல்லாங்குழி ஆடவா. சொல்லி அடிச்சு விளையாட கில்லி குச்சி கொண்டு வா. குறி பார்த்து கொல்லியே குள்ளையில் அடிச்சு தின் தள்ளவா. பட படக்கும் பட்டம் போல வானத்திலே பறக்கவா. பிடிச்சு வைக்கும் சொல் போ சொல்லை போன விழுங்கி வச்சு வெளியே வா.
ரா புனித செல்வி ரசித்து வாசித்த குகையும் குள்ளநரியும் என்ற இந்த புத்தகத்தை சென்ற வருடம் சிவபாலனி அவர்கள் ரசித்து வாசிச்சாங்கங்கிறது ரொம்ப அழகான விஷயம்.
எழுதியவர் எழுத்தாளர் குறுங்குளம் முத்துராஜா அவர்கள். செலவில்லா பயணம். ஒருவர் தோளை ஒருவர் தொட்டு ரயில் வண்டியை மா மாறிடலாம்.
பள்ளி கல்வித்துறை வழங்கும் கதை புத்தகங்கள் குழந்தைகளை மிகவும் ஈர்க்கிறது என்பது ஆகச்சிறந்த உண்மை.
சின்ன சின்ன கால்களை வண்டி சக்கரமாக்கிடலாம். சி தண்டவலாம் தோ தேவையில்லை தரம்பு தடம் புறவால் நடந்திடலாம்.
பயணம் செலவு எதுவும் இல்லை, ஊரை சுற்றி வந்துடலாம். எழுதியவர் எழுத்தாளர் நீதிமணி அவர்கள். ஓடு ஓடு. வீட்டு நாய் வீதியிலே இறங்கி ஓடுது. நாயை பார்த்து பயந்த பூனை மரத்தில் ஏறுது. பூனை விரட்ட பயந்த எலி வலையில் நுழையுது. நுழைந்த எலியை வலையில் இருந்து பாம்பு விழுங்குது. எழுதியவர் எழுத்தாளர் குறுங்குளம் முத்துராஜா அவர்கள். மழையும் கன்றும் மழை பெய்யுது மழை பெய்யுது புல்லு நல்லா வளருது. மழை பெய்யுது மழை பெய்யுது புல்லு நல்லா வளருது. வளர்ந்த புள்ளை வளர்ந்த புள்ளை மாடு நல்லா மேயுது. மேய்ந்த மாடு மேய்ந்த மாடு பால் நிறைய கொடுக்குது. கொடுத்த பாலை கொடுத்த பாலை குடித்த கன்று துள்ளி துள்ளி ஓடுது. எழுதியவர் எழுத்தாளர் நீதிமணி அவர்கள். சிக்கு புக்கு சிக்கு புக்கு தூத்துக்குடி வண்டி உப்பு மூட்டை ஏத்தி நம்ம ஊரு வந்தாச்சு. எத்தனை மூட்டை வேணும்? சிக்கு புக்கு சிக்கு புக்கு எத்தனை மூட்டை வேணும்? சிக்கு புக்கு சிக்கு புக்கு மதுரை பக்கம் வண்டி மல்லி மல்லிகை பூ ஏத்தி நம்ம ஊரு வந்தாச்சு. எத்தனை மூலம் வேணும்? எத்தனை மூலம் வேணும்? சிக்கு புக்கு சிக்கு புக்கு தஞ்சாவூர் வண்டி தலையாட்டி வண்டி பொம்மைகளை ஏத்தி நம்ம ஊரு வந்தாச்சு. எத்தனை பொம்மை வேணும்? எத்தனை பொம்மை வேணும்? சிக்கு புக்கு சிக்கு புக்கு சிக்கு புக்கு கோயம்புத்தூர் வண்டி கொய்யா பழம் ஏத்தி நம்ம ஊரு வந்தாச்சு. எத்தனை கிலோ வேணும்? எத்தனை கிலோ வேணும்? சிக்கு புக்கு சிக்கு புக்கு சிக்கு புக்கு. இந்த இந்த புத் இந்த புத்தகத்தின் பின்னாட்டில் உள்ள வாசகம் வாசிப்பு இயக்கம். புத்தகம் ஏதோ சொல்ல தவிக்குது, உன்னிடம் வந்து இருக்க துடிக்குது. அறிஞர் பொன்மொழி. இந்த பாடல்களை நாமே பாடலாம், பாடிக்கொண்டே ஆடலாம், வகுப்பில் பாடலாம், வீட்டில் பாடலாம், நண்பர்களிடம் பாடி காட்டலாம், தாத்தா பாட்டியிடம் பாடி காட்டலாம். மகிழும் நன்றிகளும்.